அனைவருக்கும் வணக்கம் இன்றைக்கு கேப்டனுடைய நாற்பத்தி எட்டாவது நாள்ல கேப்டனை தேடுகிறோம் அப்படிங்கிற இந்த பாடலை கேப்டனுக்காக செய்த எங்கள் அன்பு சகோதரர்கள் அனைவருக்குமே ஜெய குத்தி பணிவான வணக்கங்களை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம் இந்த படத்தை இயக்குனர் வந்து குணாஜி இசை வந்து கெவின் நிக்கோசா பாடல் ஆசிரியர் வந்து இசை பிரியன் பாட பாடகர் மற்றும் தயாரிப்பு ஜாக் அருண் அருணாச்சலம் வெளியீடு வந்து

தேமுதிக சார்பாக வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவிச்சுக்கிறோம் அதே மாதிரி இன்னைக்கு நாற்பத்தி எட்டாவது நாள்ல இன்னைக்கு இசை கச்சேரி நடத்தி கொண்டு இருக்கின்ற அவங்க தேவா இசை கச்சேரி குழுவினருக்குமே தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக வணக்கங்களை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம் இப்ப இதை முடிச்ச உடனே அன்னதானம் இருக்கு அன்னதானம் முடிச்சுட்டு நாங்கள் வந்து உங்களை சந்திக்கிறோம் என்பதை இந்த நேரத்துல நான் தெரிவிச்சுக்கிறோம் பத்திரிகையாளர் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நான் இந்த பாடக்கூடிய இயக்குனர் முதலில் தேசிய திராவிட கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மதிப்பிற்குரிய அன்யார் அவர்களுக்கும் அண்ணன் என் கே சுதீஷ் அவர்களுக்கும் நாங்கள் திரைத்துறையின் சார்பாக நன்றிகளை தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறோம் ஒரு வாழும் அல்லலாக ஒரு கருப்பு எம்ஜிஆராக ஒரு கருப்பு வைரமாக இன்றும் தினமும் ஒவ்வாயிரத்திலிருந்து ஐயாயிரம் பேரும் அன்னதானம் கொடுக்கப்பட்டுக் கொண்ட ஒரு அற்புதமான ஒரு மனிதரை நாம் இழந்திருக்கிறோம் ஆனால் காட்சியிலே கலந்த அந்த தீபம் எப்போதும் உங்களுடைய உள்ளத்திலும் அவர் இவரால் நான் இந்த ஊடக வாயிலாக நான் தெரிவிக்க வேண்டும் குறிப்பாக குறிப்பாகிந்திய நடிகர் சங்கம் பெரிய கடன் சுமையிலே இருந்த பொழுது கேப்டன் ஐயா அவர்கள் தனது சொத்தை தனது நகையை தனது எல்லாம் அளவு வைத்து

கல்விக்கான செலவுகள் அத்துணையும் அத்துணையும் தனது சொந்த செலவை ஏற்பாடு செய்து இன்று நடிகர் தனுசையா அவர்களுடைய சகோதரி மருத்துவராக இருக்கிறார் என்று சொன்னால் அதற்கு காரணம் ஐயா புரட்சி விஜயகாந்த் என்பதனை அவரோட தந்தையார் திருவாளர் கஸ்தூராஜா அவர்களே பதிவிட்டிருக்கிறார்கள் இந்த சமூகத்துக்காக அரசியல் களத்திலும் சரி பொதுவான களத்திலும் சரி தனக்கென தனி சாம்ராஜ்யத்தை படைத்த ஐயா விஜயகாந்த் அவர்களுக்காக நாங்கள் இந்த பாடலை சமர்ப்பணம் செய்திருக்கிறோம் இதற்காக அனைவருக்கும் நன்றி இந்த உள்ள இசை ஆல்பத்தினுடைய பாடலாசிரியர் இசை பிரியன் தயாரிப்பாளர் பாடகர் மற்றும் இந்த கொடுத்தாரு அவர் நான் இதை இயக்குநராக இந்த பாடல் நிச்சயமாக இளையராஜா சார் போட்ட அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே இந்த பாடல் எப்படி உங்களை தாக்கத்தை ஏற்படுத்தியதோ அதே போன்று இந்த பாடலும் ஒவ்வொரு வரையும் நான் ரசிச்சு ரசிச்சு கேட்டு பாடலாசிட்ட ஆசிரியை அவர் என்ன தர்மம் பண்ணார் கருணனே உன்னை பார்த்து கண் கலங்கி இருக்கிற ஒரு வரியும் கருணனே உன் கொடையை பார்த்து கலங்கி தவிச்சானே என்ற அந்த வரி என்னை மிகவும் அப்படியே எப்படி சொல்றேன்னு தெரியாது என் இதயத்திற்குள்ளும் உங்கள் இதயத்திற்குள்ளாக இந்த இந்த கொள்கையின் சார்பாக இந்த பாடல் நாங்கள் அஞ்சலி செலுத்துக்கிறோம் இன்னொன்று இதுக்கப்புறம் இதுதான் முதல் பாடல் சாங் வந்து விஜயகாந்த் சாருக்காக நாங்கள் கொடுத்த முதல் பாடல் இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பினை எங்களுக்கு வாங்கிய தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்தனி அவர்களுக்கும் அவர்களுக்கும் மற்றும் தேமுதிக தொண்டர்கள் சார்பாக குறித்தாக்கிக் கொண்டு இணையதளத்தின் வழியாக எல்லோருடைய இதயத்திற்கும் எடுத்துச் செல்லுங்கள் நன்றி வணக்கம் பத்திரிகை சகோதரர்களுக்கும் சகோதரிகளுக்கும் முதல்கள் எங்களுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோம் இன்னைக்கு நம்ம கேப்டனுடைய நாற்பத்தி எட்டாவது நாள் அதாவது கேப்டன் மறைந்து நாற்பத்தி எட்டாவது நாள் இன்றைக்கு தலைமை கழகத்தின் சார்பாக அவருக்கான பூஜைகளை இன்னைக்கு அனுஷ் நாங்கள் வந்து நடத்தியிருக்கோம் நாற்பத்தி எட்டாவது நாள் என்பது மிக முக்கியமான ஒரு நாள் ஒரு மண்டலம் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த மண்டலம் இன்னைக்கு முடிந்து விண்ணுலக இல்லத்தில் இருந்து நமது கேப்டன் அவர்கள் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிக்கிற அந்த ஒரு புனிதமான நாள் இன்றைக்கு எங்கள் அன்பு சகோதரர் பாஸ்கரர் அவர்களுடைய திரைப்படம் இன்னைக்கு வந்து இங்கே கேப்டனுடைய கோயிலில் தான் அதை லான்ச் பண்ணணும் அப்படி அதுவும் நாற்பத்தி எட்டாவது நாளில் இங்கே தான் நான் வந்து டைட்டில் வந்து லான்ச் பண்ணணும் படத்தோட வெளியீடு எல்லாத்த பற்றியும் லான்ச் பண்ண மார்ச் வெளியீடுன்னு சொல்லியிருக்காரு அதை சொ அதனால் இங்கே தான் செய்யணும் அப்படின்னு ஒரு வார காலமாகவே கேட்டு இன்றைக்கி வந்து இங்கே நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம் முதல்ல அவர் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் பேசிட்டோம் அதுக்கப்புறம் மீண்டும் நான் பேசி எனக்கு கல்வளித்தது எங்கள் அண்ணனோட உயிர் அனைவருக்கும் என்னுடைய கொண்ட வழக்கங்கள் அண்ணன் தான் எனக்கு எனக்கு வந்து நடிகர் சங்க கார்டு கொடுத்தது எனக்கு வாங்கி கொடுத்ததே அவங்க தான் இன்னைக்கு வரைக்கும் அதை வச்சு நான் வந்து நடிப்புத்துறையில் இருந்துகிட்டு இருக்கேன் அப்படிங்கும் பொழுது இது அண்ணனுக்கு நாங்கள் வந்து செலுத்துகிற ஒரு நன்றி கடன் அப்படின்னு சொன்னாக்கா அது சாதாரணமான வார்த்தை அண்ணனுக்கு வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா என்னுடைய இதயத்தையே எடுத்தால் காலடியில் வைக்கிற மாதிரி தம்பி அருண் அவர்கள் டைரக்டர் தம்பி ப்ரொடியூசர் அவர்கள் எல்லாருமா சேர்ந்து நாங்கள் வந்து எல்லாருமே சேர்ந்து டிசைட் பண்ணது நிச்சயமாக அண்ணன் அவர்களுடைய வாதத்துக்கிட்ட வச்சு தான் இந்த படத்தினுடைய பெயரை வந்து எல்லாருக்கும் காமிக்கணும் அப்படிங்கிறது எங்கள் எல்லாருடைய ஒரு ஆசை அண்ணா ஒன்னே ஒன்று அண்ணன் இருந்துருந்தாங்கன்னாக்கா நிச்சயமா அண்ணன் நீ சேர்ந்து இந்த படத்தை அந்த படத்தினுடைய ஓப்பன் பண்ணி ரிலீஸ் பண்ணி மாற்றி விளைய சொல்லியிருப்பாங்க அண்ணன் இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது அண்ணன் நம்ம எல்லாருடைய இதயத்திலையும் இருக்கிறாரு இந்த இடத்துல இறைவனாக இருக்கிறாரு நிச்சயமாக அண்ணனுடைய ஆசீர்வாதம் நம்ம எல்லாருக்குமே இருக்கும் நிச்சயமாக நமக்கு அவரை தொழ பெரிய பெரிய வெற்றிகள்லாம் வந்து சேரும்

அண்ணல் பாஸ்கரன் அவர்களுடைய திரைப்படம் முதல் முறையாக அவர் வந்து ஹீரோவாக நடித்து ரிலீஸ் ஆக போகின்ற இந்த படம் இந்த படத்தோட டைட்டில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்கரன் அக்கரன் என்றாலே கடவுள் என்று அர்த்தம் இன்றைக்கு கேப்டன் கோவிலில் அக்கரன் என்கின்ற படத்தோட லான்ச் பண்ணுறதுக்கான இன்னைக்கு பூஜை நடந்திருக்கு மார்ச் மாதம் இம் படம் திரைப்பட்டு வந்து வெளியீடு செய்து இந்த படம் கேப்டனுடைய ஆசீர்வாதத்தோடும் ஒட்டுமொத்த தமிழக மக்களின் ஆதரவோடும் மாபெரும் வெற்றி படமாக அமைய வேண்டும் என்று தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாகவும் எங்கள் கேப்டன் குடும்பத்தின் சார்பாகவும் எங்கள் அன்பு சகோதரர் பாஸ்கரன் அவர்களுக்கும் ப்ரொடியூசர் அவர்களுக்கும் இந்த திரைப்படத்தை தயாரிக்க இந்த குழுவினருக்கும் எங்கள் மனப்பூர்வமான வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம் இந்த படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி படமாக வர வேண்டும் என்று மனப்பூர்வமாக வாழ்த்துறோம் ஏன்னா இவர் சகோதரர் பாஸ்கரனை பார்த்தீங்கன்னா கேப்டனுடைய இதயத்தில் இடம் பிடிச்சவர் அவர் எப்பொழுதுமே உரிமையோட வந்து எங்கள் அண்ணன் அண்ணன் எங்கள் வீட்டுக்கு அடிக்கடி வருவார் கேப்டன் கூட பேசுவார் பசங்க கூட பேசிகிட்டு இருப்பாரு விளையாடிட்டு இருப்பாரு அவங்க சகோதரி டப்பிங் ஆர்டிஸ்ட் அவங்க கூட வந்து என் பையன்களுக்கு டியூஷன் கூட எடுத்திருக்காங்க அந்த ஒரு குடும்ப குடும்ப ரீதியாகவே நாங்கள் வந்து ஒரு நல்ல உறவோடு அவங்க குடும்பமும் நாங்கள் குடும்பமும் இருந்திருக்கோம் அதனால என்றைக்குமே கேப்டன் நாங்களும் அவருக்கும் அவங்க படக்குழுவினருக்கும் குடும்பத்தாருக்கும் என்றைக்கும் நாங்கள் ஆதரவோட இருந்து அவங்களுடைய திரைப்பயணம் மிகப்பெரிய வெற்றி பயணமாக அமைய வேண்டும் சொல்லி இந்த நேரத்தில் மனப்பூர்வமான எங்கள் வாழ்த்துக்களை அவங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம் நன்றி நன்றி வணக்கம் வாழ்த்துக்கள் இன்னைக்கு வந்து எட்டாவது நாள் வந்து அன்னதானம் வந்து சகோதரர் பாஸ்கரன் அவர்களும் மாவட்டமான மதுரை இருந்தும் எங்களுடைய மகளிரணி சார்ந்த சுபமங்களா மற்றும் சூர்யா மாவட்ட செயலாளி பெண் சென்னை மாவட்டத்தின் சார்பாகவும் இன்றைக்கு ஏறக்குரிய ஒரு ஏழாயிரம் பேருக்கு மேல அன்னதானம் இங்க வளர்ந்து இருக்கிறோம்